நிறைய பேர் வந்து சொல்றாங்க, இப்போ ஆளுகின்ற ஆட்சியோ இல்ல மற்ற எதிர்கட்சியோ கரூருக்கு மின் கரூருக்கு பின் அப்படின்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பரப்புரையை மறுபடியும் தொடங்குவதற்கான வேலைகளை விஜய் அவர்கள் வந்து செஞ்சு வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. அதற்கு அனுமதி மறுக்கிறாங்க. அதற்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிமுறைகள் எல்லாம் விதிச்சிருக்காங்க. இதெல்லாம் மீறி விஜய் அவர்கள் எப்படி சார் பரப்புரைக்கு செல்ல இருக்காங்க?
அஞ்சாயிரம் பேருக்கு மேலே வந்தால் போலீஸ் வந்து ப்ரொடெக்ஷன் கொடுக்காதான், நாங்கள் தான் வந்து செல்ஃப் ப்ரொடெக்ஷன் கொடுக்கணுமா? சரி, செல்ஃப் ப்ரொடெக்ஷன் நாங்கள் கொடுத்துக்கிறோம்ல, அப்போ நாங்கள் கேட்குற நேரத்தில் கேட்குற இடத்துல கொடுக்க வேண்டியது தானே. ஒரே நாளில் ஒரு இடத்துல பர்மிஷன் கேட்குறாங்க, ரெண்டு டிஃப்ரெண்ட் கட்சி கேட்குதுன்னா ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணவங்களுக்கு கொடுக்கணுன்றது ரூல். ஓகே, நல்ல விஷயம். அடுத்த பாயிண்ட் அதுலேயே என்ன இருக்குன்னா, அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்கு முதல் உரிமையா. எங்களெல்லாம் பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தெரியுதா?
இரண்டு மிகப்பெரிய கட்சிகள் தான் தமிழ்நாட்டுல ஆண்டு வராங்க. ஒண்ணு ஏடிஎம்கே, இன்னொன்னு டிஎம்கே. இதை விட்டுட்டு எப்படி டிஎம்கே விசஸ் டிவிகே அப்படின்றத மாறும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா சார்? ஏன்னா இரட்டை இலை சின்னத்தை பார்த்து வாக்கு போடக்கூடியவர்கள் எவ்வளவு பேர் தமிழ்நாட்டுல இருக்காங்க அப்படின்ற விஷயம் நமக்கு தெரியும்.
அதெல்லாம் நைன்டிஸோட சரிங்க, ரியாலிட்டி பேசும்.
விஜய் அவர்களிடம் வாக்கு வங்கி சதவீதம் எவ்வளவு இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து ஏடிஎம்கே சைட்ல இருந்து கேக்குறாங்க. நீங்க என்ன பதில்?
இத்தனை வருஷம் ஐம்பது வருஷம் வெயிட் பண்ணி சிஎம் ஆகணும்னு வந்தவர் திடீர்னு ரஜினி உள்ள வந்தாருன்னா அவருக்கு கொஞ்சம் கடுப்பாகுமா ஆகாதா? அதனால பல அரசியல் பண்ணார் அவரு. இப்போ இப்போ அவர் பிள்ளைக்காக பண்ணிட்டு இருக்காரு. ஏடிஎம்கே ஃபேவரா இதை நான் பேசல, பட் இருந்தாலும் சில நல்ல திட்டங்கள் அதில் இருக்கு. இந்த அம்மா உணவகம் திட்டம் நல்ல திட்டம் சரிங்களா? அது எப்படி நிப்பாட்டத்துக்கு மனசு வந்தது?
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது தமிழ்நாடு இளைஞர் கட்சி மற்றும் தவெகவின் ஆதரவாளர் லோகேஷ் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு சார். இப்போ விஜய் அவர்கள் பரப்புரையை மேற்கொள்வதற்கு பல்வேறு முயற்சிகளை வந்துட்டு இருக்காங்க. எதனால இந்த விஷயம்னா, கரூர் கரூர் வந்து துயர சம்பவம் வந்து தமிழ்நாட்டே உலுக்குச்சு. இப்போ நிறைய பேர் வந்து சொல்றாங்க, இப்போ ஆளுகின்ற ஆட்சியோ இல்ல மற்ற எதிர்கட்சியோ கரூருக்கு மின் கரூருக்கு பின் அப்படின்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பரப்புரையை மறுபடியும் தொடங்குவதற்கான வேலைகளை விஜய் அவர்கள் வந்து செஞ்சு வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. அதற்கு அனுமதி மறுக்கிறாங்க. அதற்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிமுறைகள் எல்லாம் விதிச்சிருக்காங்க. இதெல்லாம் மீறி விஜய் அவர்கள் எப்படி சார் பரப்புரைக்கு செல்ல இருக்காங்க?
இந்த வாட்டி பரப்புரை வந்து கண்டிப்பாக நடக்கும். அதை தடுக்கிறதுக்கான வேலையை ஆல்ரெடி டிஎம்கேவும் அவங்க கவர்மெண்ட்டும் ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து இப்போ இந்த ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து இப்போ கவர்மெண்ட் வந்து கோர்ட்டில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கு. இந்த ரோட் ஷோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு எப்படி ஒரு வழி வழிகாட்டு நெறிமுறைகள் அப்படின்ட்டு ஒரு வரைவை சப்மிட் பண்ணியிருக்காங்க. அதில் இருக்க சின்ன சிக்கல்களை மட்டும் நான் சொல்கிறேன். அஞ்சாயிரம் பேர் கம்மியாக இருந்தாங்கன்னா எந்த ப்ராப்ளமும் இல்லைங்களாம். அஞ்சாயிரம் பேருக்கு மேலே இருந்தால் தான் வந்து அஞ்சாயிரத்துலேருந்து பத்தாயிரம் பேருக்கு சேர்றாங்கன்னா ஒரு லட்ச ரூபா டெபாசிட் கட்டணுமா? ஓகேங்களா? எத்தனை மாவட்ட செயலாளருக்கு அதுக்கு அந்த காசு இருக்கும்? ஓகேங்களா? கொள்ளடிச்ச திமுக கிட்ட இருக்கும், நேர்மையாக இருக்கவங்க கிட்ட இருக்கும். இதில் வந்து ரெண்டு லட்சம் வரைக்கும் போகுது,
ஓ, அந்தந்த மாவட்டத்துல
சாரி இருபது லட்சம் வரைக்கும் போகுது நீங்கள் கட்ட வேண்டிய டெபாசிட் பணம். ஓகேங்களா? இது எத்தனை பேரால் பேர் பண்ண முடியும்னு இருக்குது. இதாச்சுங்களா?
இது கட்சி தான் சார் பொறுப்பேற்கணும் இந்த மாதிரியான விஷயங்கள்.
இல்லைங்க, நீங்கள் வந்து இது இப்போ இப்போ பணத்தை மேலே தான் பில்ட் ஆகுதுன்றது இருக்கு இல்லையா? இப்போ கொள்ளடிச்சவங்ககிட்ட இருக்கோங்க, எங்ககிட்ட எப்படி இருக்கும்னு கேட்குறேன். நான் அவ்வளோ சிம்பிளாக கேட்குறேன். கொள்ளடிச்சவங்ககிட்ட இருக்கும், எங்ககிட்ட எப்படி இருக்கும்? நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒவ்வொருத்தரையும் வந்து பணத்தை கட்டுறோம். நீங்கள் வந்து திரும்ப டெப்பா ரிட்டர்னபிள் டெபாசிட்னு சொல்கிறீங்க, அதில் ஒரு கிளாஸ் வச்சுருக்கீங்க. நாங்கள் சொன்ன க்ரௌடை விட ஃபிஃப்டி பர்சன்ட் அதிகமாக வந்தால் நாங்கள் கரெக்டாக டெபாசிட்டில் பிடிச்சிப்பீங்களா? பிடிச்சிப்பாங்களாம். அது எந்த நம்பிக்கையில் இது பண்ணுறது? அதுவும் க்ரௌடு எவ்வளோ வருவாங்க நாங்கள் தான் சொல்லணுமா? அப்போ ஐஎஸ் எதுக்கு இருக்குது? ஒன்றா அஞ்சாயிரம் பேருக்கு மேலே வந்தால் போலீஸ் வந்து ப்ரொடக்ஷன் கொடுக்காதான், நாங்கள் தான் வந்து செல்ஃப் ப்ரொடக்ஷன் கொடுக்கணுமா? சரி, செல்ஃப் ப்ரொடக்ஷன் நாங்கள் கொடுத்துக்கிறோம்ல, அப்போ நாங்கள் கேட்குற நேரத்தில் கேட்குற இடத்துல கொடுக்க வேண்டியது தானே? அதுவும் கொடுக்க மாட்டாங்களாம். அதே மாதிரி ஒரே ஒரு டிபார்ட்மெண்ட்டோட வேலை போலீஸோட முடியாது. நான் காவல்துறை கிட்ட போயிட்டு பர்மிஷன் கொடுக்கறதுக்கு முன்னாடி நான் வந்து நகராட்சி நிர்வாகம், ஓகேங்களா, தீயணைப்புத்துறை, வருவாய்த்துறை,
வருவாய்த்துறையெல்லாம் எதுக்கு சார்?
இல்லைங்க கேட்குறாங்க, நான் சொல்கிறேன் வரேன், எது எதுக்குன்னு வேணால் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். வருவாய்த்துறை, அப்புறம் வந்து தீயணைப்பு சொல்லிட்டேன் இல்லையா, ம சுகாதாரத்துறை, இந்த மாதிரி ஆறு டிபார்ட்மெண்ட் டோட்டலாக காவல்துறையோட சேர்த்து ஆறு டிபார்ட்மெண்ட்டை நான் வந்து கிளியரன்ஸ் வாங்கணும். ஓகேங்களா? இதை எங்களை இது ஆளுங்கட்சிக்காரங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். ஒரு ஒரு க நார்மல் கட்சி நடத்துகிறவங்களுக்கு எப்படி இது பாசிபிள்? சரிங்களா? இவ்வளோத்தையும் வாங்கிட்டு டீட்டெயில்டாக எல்லாத்தையும் எடுத்துன்னு போய் நாங்கள் சப்மிட் பண்ணாலும் அவங்களால ரிஜெக்ட் பண்ண முடியுமா? நான் மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கணும். இல்லை, அந்த வருவாய்த்துறையெல்லாம் எதுக்குன்னா வந்து பேனர் வைக்கிறதுக்கு, போர்டிங்ஸ் வைக்கிறதுக்கு, அந்த மாதிரி விஷயம். அதே மாதிரி பொரிய பொதுப்பணித்துறையும் இருக்குது. எவ்வளோ மேடை ஹைட் வைக்கணும், அதுக்கு எவ்வளோ ஸ்டெபிலிட்டி இருக்குன்ட்டு அவங்க வந்து சில இன்ஜினியர்ஸை வந்து அப்பாயிண்ட் பண்ணுவாங்களாம். அந்த இன்ஜினியர், அதாவது ப்ரைவேட் இன்ஜினியர்ஸ் தான், அவங்ககிட்ட நான் வந்து நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி அப்ரூவ் லெட்டர் வாங்கிட்டு போய் கொடுக்கணுமா? அவங்க கொடுப்பாங்களா? அவங்க எவ்வளோ லஞ்சம் எதிர்பார்ப்பாங்களாம் இது இருக்குல்ல. இது எல்லாமே பணத்தை சுற்றி தான் இருக்குது. ஓகேங்களா? இதோட ஹைலைட்டான ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒரே நாளில் ஒரு இடத்துல பர்மிஷன் கேட்குறாங்க, ரெண்டு டிஃப்ரெண்ட் கட்சி கேட்குதுன்னா ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணவங்களுக்கு கொடுக்கணுன்றது ரூல். ஓகே, நல்ல விஷயம். அடுத்த பாயிண்ட் அதுலேயே என்ன இருக்குன்னா, அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்கு முதல் உரிமையா. எங்களெல்லாம் பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தெரியுதான்னு கேட்குறேன். நீங்கள் வந்து நாங்கள் கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் போய் கொடுப்பீங்க, வேணும்னே எங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்ட்டு. உடனே நீங்கள் அங்கீகரிக்கப்பட்டு கொடுத்துருக்காங்க, எங்களுக்கு கிளாஸ் இருக்குன்னு சொல்லி நீங்கள் கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்களே. நீங்கள் இதை தானே செய்ய பிளான் பண்ணுங்கிறாங்க. இது ஒன்று. ரெண்டாவது, இந்த இதில் போட்டிருக்கிறது என்னென்னா, கலெக்டர் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி பப்ளிக் மீட்டிங்ஸ் நடத்துறதுக்கான லொக்கேஷன்ஸை சூஸ் பண்ணி லிஸ்ட்டு கொடுக்கணுமா. அதில் நடத்துகிறாங்க அப்படின்னா fifteen days to twenty one டேஸ்க்குள்ளே முன்னாடி கொடுத்தா போதும். பர்மிஷன் லெட்டர் அவங்க ஃபைவ் டேஸ் முன்னாடி அப்ரூவல் கொடுக்கணும். நேற்று சேலம் போயிருந்தோம் இல்லையா, நீங்கள் ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து கொடுங்கன்னு சொல்லிக்கிறாங்க பர்மிஷனுக்கு. நீங்கள் ஒரு அவங்க மூணு கண்டிஷன் சொல்லி ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அதில் ஒன்று ஒரு மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இது இது எங்களுக்காகவே ஃப்ரேம் பண்ணப்பட்டதோன்ற ஒரு ஒரு சிந்தனை இருக்குது இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனால் அதுக்கு எங்களை கூப்பிடவே இல்லை. அனைத்து கட்சி கூட்டம்னு சொல்லி ஃபார்ம் பண்ணி நீங்கள் ஒன்று ரெடி பண்ணீங்க, எங்களை கூப்பிட்டு இருந்து எங்களோட ரெப்ரஸன்டேஷன் என்ன அப்படின்ட்டு நீங்கள் கேட்டுக்கலாம். அதை நீங்கள் கேட்கவே இல்லை.
இப்ப அப்புறம் ஏன் அனைத்து கட்சி கூட்டம் அப்படின்னு ஏன் வைக்காங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுது இந்த இடத்துல.
கேள்வி இருக்குது, கேள்வி இருக்குது. அவங்களோட ஃபேவரிசத்துக்கு அவங்க பண்ணிக்கிறாங்கங்க. இது லிட்ரலாக வந்து ஆள்ற அரசாங்கத்தோட அது என்ன சொல்கிறது, அந்த வன்மம், அடக்குமுறை எல்லாமே அதில் அடங்கும். ஓகேங்களா? அதே மாதிரி ரோட் ஷோவில் எவ்வளோ, அதாவது எந்த இடத்துல வழித்தடங்கள் போகிறாங்க, யார் யார் வராங்க, அங்கங்கே நிற்கிற மக்கள் அங்கங்கே கலைஞ்சி போயிட்டுறதை நாங்கள் வாலண்டியர்ஸ் தான் பார்த்துக்கணும். வர சீஃப் கெஸ்ட்டுக்கு பின்னாடி யாரும் ஃபாலோ பண்ணாதையும் வாலண்டியர்ஸ் தான், எல்லாம் ஃபைன். பஸ்ஸை விட்டு மேலே ஏறி நிற்கலாமா இல்லையான்றதுக்கான பாயிண்டே இல்லை. அதில் இரு நிற்கலான்னு போடல, நிற்கக்கூடாதுன்னு போடல. போலீஸ்காரங்க என்ன சொ அவங்களுக்கு என்ன வேணுமோ எடுத்துக்குவாங்க.
அதை எப்படினாலும் எடுத்துக்குவாங்கல்ல. கண்டிப்பா அதுல போடவே இல்லையேங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
விஜயநாக்கு வேன் இப்போது அந்தந்த கூட்டம் அங்கங்கே கலையணும்னா மேலே ஏறி வந்து ஒரு இது கை காட்டினா தான் போவாங்க. நீங்கள் அங்கே பேசக்கூடாதுன்னு மட்டும் போட்டிருக்கீங்க, வயல் எங்கேயும் நின்று பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க. ஓகேங்களா? பேச வேணாங்க, நின்று மேலே நின்று கை காட்டினா மக்கள் பார்த்துட்டு அவங்க அவங்க வேலையை பார்க்க போவாங்க. நம்ம ஒரு இடத்துக்கு போயிட்டு இது பண்ண போகிறோம். அதே மாதிரி இந்த வழித்தடங்கள்லாம் வந்து நம்ம என்னதான் எடுத்துன்னு போய் கொடுத்தாலும் அவங்களாம் ரிஜெக்ட் பண்ண முடியும். As simple as that. நேற்று அதே தான் நடந்திருக்கு. நாங்கள் அஞ்சாயிரம் பேருக்கு மேலே தானே கூடுவோம், எங்களோட மினிமம் பத்தாயிரம் பேர் வர போகிறாங்க. அப்போது நாங்கள் தான் இப்போ ஆளுங்க இது க்ரௌடை பார்த்துக்கணும். அப்போ ஏன் ரிஜெக்ட் பண்ணுறீங்க? டிசம்பர் நான் திருவண்ணாமலையில் தீபத்துக்காக எங்களை ரிஜெக்ட் பண்ண என்ன அர்த்தம்? நாங்கள் கேட்டது சேலத்தில். உங்கள்கிட்ட அவ்வளோ ஃபோ போலீஸ் ஃபோர்ஸ்னு அவ்வளோ கம்மியாக இருக்கா? ஒரே ஒரு தீபத்தை ஏற்றுறதுக்கு மொத்த தமிழ்நாடு இருக்கிற எல்லா போலீஸ் ஃபோர்ஸும் அங்கே தான் போக போகுது, இங்கே மொத்த ஸ்கேர்சிட்டியாக இருக்க போகுது நிலைமை நிலைமையா? இத்தனைக்கும் நாங்கள் தான் எங்களோட பாதுகாப்பை பார்த்துக்க போகிறோம் இல்லைங்களா? சில விஷயங்கள் அதை கொடுத்ததெல்லாம்
இல்ல அந்த பாபர் மசூதி இடிப்பு அதுவும் வருது அப்படின்றதுக்கான காரணமும் சொல்லியிருந்தாங்களே.
ஏங்க என்னங்க இதெல்லாம் பூச்சாண்டி காட்டுற வேலைங்க. நீங்கள் விஜிலண்ட்டாக இருக்க சொல்கிறீங்களா, அது வேற. போலீஸ்காரங்க அங்கங்கே செக் போஸ்ட் பண்ணுறது அது நாங்கள் வந்து நாங்கள் அதிலெல்லாம் நான் வேணாம்னு சொல்லலை. இருபது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம். இப்போ அந்த இடத்துல கோயிலே கட்டிட்டாங்க. இப்போ இங்கே யாராவது பிரச்சனை பஞ்சாயத்து பண்ணால் அது பிஜேபிக்காரங்களா தான் இருக்கும். அவங்கள தாண்டி யாரும் புதுசாக வந்து பஞ்சாயத்து பண்ணணும்னு அவசியம் இல்லை. அவங்க மேலே வாட்சா வச்சாலே போதும். இன்னொன்று, இந்த பாம் த்ரெட் ஒருத்தங்க மெயில் அனுப்பிச்சிருக்கிறாங்களா, அது யாருன்னு கண்டுபிடிச்சாலே பாதி பிரச்சனை முடிஞ்சிடும். அதை விட்டுட்டு எங்களோட மீட்டிங் இப்போ நீங்கள் நான் என்ன கேட்குறேன், அப்போ டிசம்பர் ஆறு யாருக்கும் நிகழ்ச்சிக்கு பர்மிஷன் கொடுக்க மாட்டீங்களா? டிசம்பர் நாலும் டிசம்பர் ஆறும் எந்த கட்சிக்குமே யுனானிமஸாக பர்மிஷன் கொடுக்க மாட்டீங்கன்னு சொன்னால் நான் ஒத்துப்பேன். அது நடக்காது பாரு, கண்டிப்பாக நடக்கும். அதுக்கப்புறம் அதை பற்றி பேசுவோம்.
இவங்க நாங்கள் எங்களை வஞ்சிக்கிறதுக்காக, எங்களை அடக்கி ஒடுக்கிறதுக்காக மட்டும்தான் இதெல்லாமே செய்கிறான்ற மாதிரி தான். இத்தனை இது ஒரு கரூர் மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமும் எங்களை இப்படி அலக்கழிக்கிறதுல என்ன லாபம்? அதுல என்னன்னா,
பாப்போம் பயப்படுறாங்க அப்படின்றது இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கலாமா சார்?
இல்லை, இது டேவன்லேருந்தே பயம் இருக்கு, டேவன்லேருந்தே பயம் இருக்கு. எங்களோட நான் விஜயனா பார்க்கறதுக்கு வர மக்கள், அதாவது அவர் அரசியல் சினிமா விட்டுட்டு போயிட்டாரு, அரசியல் மட்டும்தான் இதுக்கப்புறம்ன்றது அவர் தெரிஞ்சுதான் அங்கே மக்கள் வராங்க. திமுக காரங்க மாதிரி இங்கே வந்து ரெக்கார்ட் டான்ஸ் ஆடல, அதெல்லாம் தெரிஞ்சுதான் மக்கள் வந்து பார்க்க வராங்க. அவர் பேசுகிற கருத்துக்கு ரெஸ்பாண்ட் பண்ணி பேசுகிற மக்களும் இருக்காங்க. ஓகேங்களா? அது அவ்வளோ தூரம் இருக்கிறத பார்த்து தான் அந்த பயம். அதில் பியூட்டி என்னென்னா, அந்த இடத்துக்கு நடக்கிற இடத்துல இருக்கிற காவல் இடத்துல போயிட்டு பர்மிஷன் கொடுக்கணுமா? ஓகேங்களா? நான் என்ன கேட்குறேன், இது நாங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக பிரச்சாரம் பண்ணும்போது எப்படி அந்த இடத்த காவல்துறைக்கு மட்டும் போய் கொடுக்க முடியும்?
ம்
அது விஷயத்துக்கான கிளாரிட்டிலாம் இதில் இல்லை. ஸோ இவங்க இவங்களுக்கு ஃபேவரட் ஃபேவரஸமாக இருக்கிற வேலைகளை மட்டும் செஞ்சு வச்சிருக்கிறாங்கன்னு தான் தோணுது. அதை தாண்டி வந்து இன்னொரு பக்கம் சொல்லப்போனால் இவங்களுக்கு ஃபேவரசம் ஃபேவரட்டிசம் ஒன்று ஒரு பக்கம், டிவிக்கே அழிக்கணுன்றதுக்காகவே செஞ்ச மாதிரி இருக்கு.
கண்டிப்பா சார். அதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் இப்போ விஜய் அவர்களோட கூட்டணி அப்படின்னு வரும்போது எல்லாருமே வந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் தான், அதிமுகவோட கூட்டணி போகுமா, இல்லைன்னா அதிமுகவோட கூட்டணி போனுச்சுன்னா அதிமுக பிஜேபியை கழட்டி விட்டுரும் அப்படின்ற மாதிரியான விமர்சனம் வருது. ஏன்னா தொடர்ந்து அதிமுக விஜய் அவர்களிடம் வந்து பேச்சுவார்த்தை நடத்துறாங்க, கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறாங்க அப்படின்னு தகவல் வெளியாகுது. நேற்று கூட நடத்துறதா வந்து தகவல்லாம் வெளியாயிருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை? ஆனா விஜய் அவர்கள் சொல்லிட்டாங்க, என்னுடைய தலைமையை ஏற்று வர்ற உங்களோட நான் கூட்டணி வைக்க தயார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
இதுதான் கொள்கை மாநாட்டில் சொன்னது. இப்போ வரைக்கும் எங்கள் ஸ்டாண்ட் எந்த மாற்றமும் கிடையாது. எங்க நாங்களும் கேம்பெயினை நோக்கி தான் போயிட்டு இருக்கோம். கூட்டணி விஷயங்களை ஃபர்ஸ்ட் செட் ஆஃப் கேம்பெயின் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பேசலான்னு இருந்தோம். அதுக்குள்ளே இந்த இடையூறுகள்லாம் வந்து ரெண்டு மாதம் பிரேக் ஆக போகுது சரிங்களா? பட் மறுபடியும் கேம்பெயின் தான் ரீஸ்டார்ட் பண்ணுறோம். நாங்கள் எங்கேயுமே கூட்டணி டாக்ஸை ரிவைவ் பண்ணவே இல்லை. பாயிண்ட் என்னன்னா வந்து இவங்களுக்கு பண்ணுறதுக்கு அரசியல் வேணும். ஓகேங்களா? அதாவது என்னன்னா, இல்லை இதில் நிறைய எல்லாருக்குமே பங்கு இருக்கு, எல்லாருக்குமே பங்கு.
இப்ப இதெல்லாம் யார் சார் கிளப்பி விடுறா?
ஃபர்ஸ்ட் விஷயம், டிஎம்கேக்கும் ஏடிஎம்கேக்கு தான் போட்டின்ற நரேஷன் இருக்கு இல்லையா, அதை வலுப்படுத்துறதுக்காக. ஓகேங்களா? இப்போ ஏடிஎம்கே கூட போய் டிவிகே சேர்ந்தா, நான் சொல்லும்போது கரெக்டாக புரியுதுங்களா? ஏடிஎம்கே கூட போய் டிவிகே சேர்ந்தா மறுபடியும் டூ பார்ட்டி ஃபைட் தான் இருக்கும். ஆனால் டிவிகே தனியாக நிற்கும் போது அது வராது.
கண்டிப்பா
இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் சக டிவிகேக்கும் டிஎம்கேன்ற போட்டி எல்லாருக்கும் அதுதான் உண்மைன்றது எல்லாருக்குமே மனசளவில் அந்த பயம் இருக்குது. அதனால தான் மீ மீண்டும் மீண்டும் வந்து ஏடிஎம்கே கூட போய் சேருமான்னு பார்க்குறேன் ஒரு ஆங்கிள். இன்னொன்று, இப்போ என்டிஏ கூட்டணியில் போய் சேர்ந்தா விஜயை வந்து விஜயனாவை வந்து பிஜேபி பி டீம் அப்படின்னு ஃப்ரேம் பண்ண முடியுமான்னு பார்க்கறது ஒரு பக்கம். இன்னொரு சைடு காங்கிரஸ் வருமான்ட்டு பிஜேபி கலப்பி கிளப்பி விடுதா, இல்லை காங்கிரஸ்காரங்களே கிளப்பி விடுறாங்களா அவங்க ஓட் ஷேருக்கு, அது அந்த ஒரு ஃபேக்டர். ஆனால் ஒரு விஷயம் என்னன்னா, காங்கிரஸ் வெளியே வந்துச்சுன்னா டிஎம்கே ஸ்ட்ரென்த்தாக இருக்காது.
ஸ்ட்ரென்த்தா இருக்கு
ஓகேங்களா? அது அவங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் அவங்க சோசியல் மீடியாவில் பீகார் எலெக்ஷனோட இது முடிவுகள் இங்கே ஒன்றும் பெருசாக இதாகாதுன்னு சொல்லுவாங்க.
தாக்கம்.
ஆனால் காங்கிரஸோட தோல்வியை மட்டும் எடுத்துக்கிட்டு விவாதம் பண்ணுவாங்க. எதுக்குன்னா அவங்க இன்னும் சீட்டை குறைக்க முடியுமா, அடிக்க முடியுமா அப்படின்னு பார்க்கறதுக்கு. காங்கிரஸ்காரங்க டிவிகேவோட சேர்ந்தா அவங்களுக்கு பெட்டராக இருக்கும், ஆல் ஓவர் இந்தியாவில் நிறைய விஷயங்கள் மாறுன்றது அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ. நிறைய பேர்கிட்ட அந்த கருத்து இருக்கு. ஆனால் ஒரு சில பீப்புளுக்கு வந்து இருக்கிற ஸ்ட்ரென்த்தை விட்டு ஏன் போகணும், அந்த பழமைவாதிகளுக்கு அந்த திங்கிங் இருக்கலாம். பட் இதை இந்த டாக்ஸ் மூலியமா அவங்களுக்கு சீட் பேரத்துக்கு அது உதவும். இன்னைக்கு வரைக்கும் வந்து டிவிகேவை எல்லாரும் அதுக்கு தானே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால வந்து நம்ம பொத்தாம் பொதுவாக இங்கே தான் போக போகிறோம் அங்கே தான் போக போகிறோன்ற நம்மளோட முடிவு தெளிவாக தான் இருக்குது. விஜயனா தான் முதலமைச்சர் வேட்பாளர், நம்ம த விஜயனா தலைமையில் தான் கூட்டணி. யா நம்பி யார் வராங்களோ அவங்களுக்கு ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்னு விஜயனா முதல் மாநாட்டில் சொன்னதான் இப்போ வரைக்கும் அவர் கடைபிடிச்சிட்டு.
சரிங்க சார். ஆனா மக்களுக்கு வந்து விஜய் அவர்கள் சொன்னதுல ஒரு முரண் இருக்கு. என்ன அப்படின்னா டிஎம்கே விசஸ் டிவிகே அப்படின்னு சொன்னதுல வந்து மக்களுக்கு முரண் இருக்கு. என்ன, எதனால?
மக்களுக்கு முரண் இருக்கா இல்லை அதிமுக காரனுக்கு முரண் இருக்கா?
மக்களுக்கு தான் சார் முரண் இருக்கு. மக்கள் மத்தியில இருந்து தான் நான் கொஸ்டின் கேட்கிறேன். என்ன காரணம்னா இப்போ பாத்தீங்க அப்படின்னா இரண்டு, அதாவது இரண்டு மிகப்பெரிய கட்சிகள் தான் தமிழ்நாட்டுல ஆண்டு வராங்க. ஒண்ணு ஏடிஎம்கே, இன்னொன்னு டிஎம்கே. இதை விட்டுட்டு எப்படி டிஎம்கே விசஸ் டிவிகே அப்படின்றத மாறும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா சார்? ஏன்னா ஏடிஎம்கே செய்த சாதனைகள் அப்படின்னு மக்கள் மத்தியில, அதாவது இரட்டை இலை சின்னத்தை பார்த்து வாக்கு போடக்கூடியவர்கள் எவ்வளவு பேர் தமிழ்நாட்டுல இருக்காங்க அப்படின்ற விஷயம் நமக்கு தெரியும்.
இது அதெல்லாம் நைன்டிஸோட சரிங்க, சரிங்களா? ரியாலிட்டி பேசுவோம். ஜெய எம்ஜிஆர் இறந்ததுக்கு அப்புறமே இங்கே கலை சொல்லலாம் மாறி போச்சு. ஜெயலலிதா அம்மாவும் கலைஞரும் அடிச்சுக்கிறத பார்த்து இவங்க ரெண்டு பேருமே வேணாம்னு முடிவெடுத்த மக்கள் எவ்வளவோ பேர் இருக்காங்க. ஆனால் ஃபைனல் ஸ்டேஜில் ஜெயலலிதா அம்மா இறக்கும் போது நிறைய நல்லதுகள் செஞ்சதாக மக்கள் உணர்ந்தாங்க. அதனால அவங்க மேலே ஒரு ஒரு இது இருந்தது. அந்த பெண்கள் ஓட்டு டிஎம்கே இருபத்தி ஒன்று கவர் பண்ணிடுச்சு. ஓகேங்களா? கவர் பண்ணிட்டாலும் பெண்களுக்கு தேவையான விஷயங்களை வெறும் ஒரு ஆயிரம் ரூபா கொடுக்கறதோட முடிச்சுட்டாங்க. தா ஏடிஎம்கே செஞ்ச நிறைய விஷயங்களை நிப்பாட்டிட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் தாலிக்கு தங்கமாக இருக்கட்டும், இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. அதே சமயம் நீங்கள் ஏடிஎம்கே ரூல் பண்ணிட்டு இருக்கும் போதே ஆண்ட ரூல் பண்ணிட்டு இருக்கும் போதே ஒரு பொதுவாக ஒரு இடைத்தேர்தல் வருது அப்படின்னா அந்த இடைத்தேர்தலில் ரூல் பண்ணுற பார்ட்டிக்கு தான் மெஜாரிட்டி வரும். அதே மாதிரி அந்த பாராளுமன்ற தேர்தல் வரும்னா அவங்களுக்கு ஒரு ஒரு பெரிய க பங்கு இருக்கும். ஆனால் டூ தௌசண்ட் நைன்டீனில் அப்படி ஆகலை. டிஎம்கேக்கு தான் மக்கள் கொண்டு போனாங்க. ஓகேங்களா? அது அதே மாதிரி ஒரு இருபத்தி மூணு தொகுதியில் சட்டமன்ற இடைத்தேர்தல் வரும்போது கூட இவங்களுக்கு மெஜாரிட்டிக்கு தேவையான ஒரு ஒம்பது தொகுதி என்னமோ தான் அதை கொடுத்தாங்க.
புறக்கணிச்சாங்க.
மிச்சம் இருக்கிறது எல்லாமே டிஎம்கே தான் எடுத்துகிட்டு போச்சு. ஸோ பை டிஃபால்ட் வந்து மக்கள் வந்து ஏடிஎம்கே நம்பலை. ஏன்னா அதில் முதல் ஃபேக்டர் ஏடிஎம்கே யுனைடடாக இல்லை. நீங்கள் வந்து நாலு ஒருத்தங்களுக்கு வெளியே போயினே இருக்காங்க. ஓகேங்களா? அவங்களும் வெளியே போனவங்களும் திருப்பி உள்ளே வரணுன்ற மைண்ட் செட்டில் ஒரு பக்கம் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதே மாதிரி எடப்பாடியார் மேலே இன்னும் அஃபென்ஸ் மோடில் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. இது இது பல ஃபேக்டர்ஸ் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் மக்களை ஒரு பக்கம் விடுங்க. இப்போ வரைக்கும் பிஜேபியும் ஏடிஎம்கேயும் இருக்கிறாங்க இல்லையா? பீகாரில் அவ்வளோ பெரிய லேண்ட் ஸ்லைடிங் விக்ட்ரி, புதுசாக எத்தனை கூட்டணி கட்சிகள் உள்ள வந்துட்டாங்க? கிடையாது. அங்கே அவங்களுக்கே தெரியும் அது டிமினிஷிங்.
சரிங்க சார். இவங்க அதாவது ஏடிஎம்கே அவர்களுடைய வாக்கு சதவீதம் என்ன அப்படின்றது தெரியும். ஏன்னா இதற்கு முன்பு நடந்த தேர்தல்.
இல்லை இல்லை அங்கே தான் சிக்கல்.
ம் ம்
ஒரு காலத்தில் அவங்களுக்கு தேர்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் இருந்திருக்கு.
ம்
அவங்களோட டிஎம்கே இது கம்மி தான், டுவெண்ட்டி பர்சன்டேஜ். இன்னைக்கு ஏடிஎம்கே கிட்ட தேர்ட்டி டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கூட இல்லை.
சரிங்க சார். அப்போ விஜய் அவர்களிடம் வாக்கு வங்கி சதவீதம் எவ்வளவு இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து ஏடிஎம்கே சைட்ல இருந்து கேக்குறாங்க. நீங்க என்ன பதில் சொல்றீங்க?
அவங்க ஒரு சர்வே எடுத்திருப்பாங்க அவங்க பர்சனலாக, அது அவங்களுக்கே தெரியும். அவங்களோட அது அதிகமாக இருக்குன்னு அவங்களுக்கே தெரியும். அது நாங்கள் சொல்லி தெரியணும்னு அவசியம் கிடையாது.
அவங்கள விட அஞ்சு சதவீதத்துக்கு மேலே எக்ஸ்ட்ராவாக எங்களுது இருக்குது. அதை நாங்கள் உறுதியாக சொல்ல முடியும்.
கண்டிப்பா கூட்டணி இல்லாம
கூட்டணி இல்லாமையே அவங்களோட, ஏன்னா மேம் நான் மறுபடியும் சொன்ன அந்த எம்ஜிஆர் இறந்ததுக்கு அப்புறமே மக்களுக்கு அந்த தாட் ப்ராசஸ் இருந்துச்சு. இங்கே டுவெண்ட்டி ஒன்ல ஒரு இப்போ சப்போஸ் வந்து ரஜினி சார் வந்து இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அந்த களமே வேற மாதிரி மாறி இருக்கும்.
கண்டிப்பா
ரஜினி சார் வரல, அதுக்கு வராததுக்கு காரணமும் இவங்க தான் அப்படின்றது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குது. ஏன்னா இவரோட லைஃப் இதுக்கப்புறம் இவர் தான் இப்போ தான் சிஎம் ஆகணுன்ற இத்தனை வருஷம் ஐம்பது வருஷம் வெயிட் பண்ணி சிஎம் ஆகணும்னு வந்தவர் திடீர்னு ரஜினி உள்ளே வந்தாருன்னா அவருக்கு கொஞ்சம் கடுப்பாகுமா ஆகாதா? அதனால பல அரசியல் பண்ணார் அவர். இப்போ இப்போ அவர் பிள்ளைக்காக பண்ணிட்டு இருக்காரு விஜயனா கிட்ட. ஓகேங்களா? இது அந்த டைம்ல ஒரு அலை வந்தது. அந்த அலையில அலையை உருவாக்குனாங்க. அந்த உருவாக்குன அலையில மக்கள் ஓட்டு போட்டாங்க. ஓட்டு போட்டு என்னங்க பிரயோஜனம்? நீங்க ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். இன்னைக்கு கூட இப்போ ஒரு ஊர்ல நாகப்பட்டினம்னு நினைக்கிறேன், ஒரு காவல் காவல் துறை அதிகாரி, ஒரு அதிகாரி அவனோட ரிலேட்டிவ்ல இருக்க பதினாறு வயசு பொண்ணை இது பண்ணிருந்தாங்க. காவல்துறையில் இது நடக்குது இல்லை? அது வந்து நீங்கள் அது சமுதாய லெவலில் அது அந்த டேஞ்சர் இருக்குது.
கண்டிப்பா தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம்.
நீங்கள் வந்து பஸ்ஸுக்கு இலவசம் அப்படின்னு சொ ஒரு பேர், அதுக்கு ஏதோ பேர் வைக்கிறீங்க, எல்லா பஸ்லையும் கொடுக்குறீங்களா கேட்டால் கிடையாது.
இல்ல.
அந்த பிங்க் பஸ் மட்டும்தான்.
ம்.
அதோட கண்டிஷன் எப்படி இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா?
கண்டிப்பா.
அதுவும் வந்து எல்எஸ்எஸ் சிட்டிக்குள்ளே இருக்கிறதுல மட்டும்தான் போக முடியும். நீங்கள் வெளியூருக்கெல்லாம் போனால் பணம் கட்டி தான் போகணும். ஸோ நீங்கள் அதை முழுசாக செய்யலை. இன்னொன்று, ஆட்சிக்கு வந்த உடனே ஆயிரம் ரூபாலாம் கொடுக்கல. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சாரி இருபத்தி நாலு தேர்தல் வரத்துக்கு முன்னாடி தான் அந்த காசை கொடுக்க ஆரம்பிச்சிங்க.
ஆயிரம் ரூபாய்
அதுவும் எல்லாருக்கும் கொடுக்கல. ஆனால் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொன்னீங்க எல்லா பெண்களுக்கும் இனாம சொல்லிட்டு, ஆட்சிக்கு வந்த அப்புறம் என்ன சொன்னீங்க, தகுதி வாய்ந்த பெண்களுக்கு நீங்கள், அப்புறம் அது கூட முழுசாக கொடுக்கல.
பெண்களுக்கு
இப்போ மறுபடியும் கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க. ஸோ இது கொடுக்குறனால பல நல்ல விஷயங்கள் நிப்பாட்டி கிடந்தது. இங்கே நான் என்ன சொல்கிறேன், நான் இது நீங்கள் ஏடிஎம்கே ஃபேவராக இதை நான் பேசலை, பட் இருந்தாலும் சில நல்ல திட்டங்கள் அதில் இருக்குது. நம்ம உணவகம் திட்டம் நல்ல திட்டம் சரிங்களா? அது எப்படி நிப்பாட்டத்துக்கு மனசு வந்தது சரிங்களா? இன்னைக்கு தூய்மை பணியாளர்களுக்கு நீங்கள் மூணு வேளை சோறு போடுறீங்க, ஆனால் அவங்க கேட்ட கோரிக்கைகளை நிறைவேற்றலை.
நிறைவேற்றல்.
அரசு ஊழியர்கள் வந்து தினம் தினம் போராடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் வந்து இந்த ஓய்வூதியம், பழைய ஓய்வூதியம் கொடுக்க முடியாது. இன்னைக்கு என்ன சொல்றீங்க, புது ஓய்வூதியத்தை நாங்கள் ரீ ரீஸ்ட்ரக்சர் பண்ணலான்ற மாதிரி வரீங்க. அவங்க கேட்ட மற்றதை நிறைவேற்றி கொடுங்க. எவ்வளோ பேரை வந்து டெம்பரரி எம்ப்ளாயிஸாக எடுத்து வச்சிருக்கீங்க, அவங்கள பர்மனெண்ட் எம்ப்ளாயிஸாக மாற்றலாம். இன்னைக்கு வந்து காலேஜஸ்லலாம் வந்து வாத்தியார்களே இல்லைங்க. ஏன் கா அண்ணா யூனிவர்சிட்டி பேஸ்டில் இருக்கிற காலேஜஸ்லேயே வந்து ஃபேக் வாத்தியாருங்க இருக்குதுன்னு சொல்லிட்டு அது வேற கொட்டு வாங்கினாங்க.
ம்.
ஸோ நீங்கள் அரசாங்கம் மொத்தமுமே கரப்டடாக இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் போனால், நீங்கள் இங்கிருந்து நீங்கள் அந்த ச முதல்ல ஈஸ்டர்ன் காட்ஸ்னு ஒன்று இருக்கும். இப்போ அது இருக்கா நிறைய பேருக்கு தெரியாது, அது என்னன்னு கூட தெரியாது. வெஸ்டர்ன் காட்ஸ்னு ஒன்று, வெஸ்டர்ன் காட்ஸ் ஓரளவுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
தெரியும். ம்.
இன்னைக்கு அந்த வெஸ்டர்ன் காட்ஸ்லேயே கை வச்சுட்டாங்க. நீங்கள் திருநெல்வேலி அங்கெல்லாம் வந்து நானூறு அடி ஆழம் போயிருக்காங்களாங்க.
ம்.
போட்டு எங்க நமக்கு கிடையாது, கேரளா கொடுத்து அனுப்புறதுக்கு. ஓகேங்களா? நமக்கு எதிராக அவன் அணை கட்டுவானா, அந்த அணைக்கு நீ வந்து கல் கொடுத்து அனுப்பு.
கல்லு.
இந்த ஆட்சி எப்படிலாம் வந்து நடக்கக்கூடாதோ அப்படிலாம் நடந்துட்டு இருக்கு. ஒரு சில திட்டங்களை, நல்ல திட்டங்களை பிராண்டிங் நல்லா பண்ணியிருக்கீங்க, நான் இல்லைன்னு சொல்ல, அதனால தான் நாங்கள் விளம்பர ஆட்சின்னு சொல்கிறோம்.
ம்.
ஆனால் உண்மையிலே நல்ல திட்டங்களை பல விஷயம் பல விஷயம் நிப்பாட்டி இருக்கீங்க, செயல்படுத்தி கூட ஒரு அடுத்து நடந்திருந்தா நிப்பாட்டி இருக்கீங்க.
செயல்படுத்திருக்கீங்களா அப்படின்றதுலதான். ம்.
அந்த விஷயம் பெருசாக இருக்கு, அது மக்களுக்கு தெரியும். ஸோ மக்கள் வந்து they are waiting for a change. அது வரணுன்ற ஒரு எண்ணத்தை ரொம்ப வருஷமாக காத்துட்டு இருந்தாங்க. விஜயகாந்த் ஐயா வரும்போது இந்த இந்த ஃபோர்ஸ் வந்து அப்போ கிடையாது. எல்லாரும் சொல்லுவாங்க அதெல்லாம் அவங்களுக்கு வந்ததெல்லாம் அதெல்லாம் அதிகம் அதிகம். ரியாலிட்டி நான் அப்பயும் நான் பார்த்துட்டு தான் இருந்தேன், இல்லை இவ்வளோ ஃபோர்ஸ் கிடையாது. ஏன்னா யூத் ஃபோர்ஸ் இங்கே அதிகம். இவங்களால வந்து அந்த களத்தில் வேலையை எடுத்துகிட்டு போகிற விதம் வந்து அந்த பன்மடங்கு வேகம் இருக்கும். அந்த வேகம் இன்னைக்கு இருக்கிற எந்த கட்சிக்காரங்கிட்டையும் கிடையாது. இன்னொன்று நீங்கள் யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி பேருக்கு மேலே இன்னைக்கு வாக்கா இது உறுப்பினர்களாக இருக்காங்க.
ம்.
இவங்க எல்லாருக்கும் வாக்கு இருக்கு. ஆல்ரெடி எங்களுக்கு ஒன்றரை கோடி ஓ ஓட்டு உறுதி. இதெல்லாமே இவங்க ஃபேமிலி இது, ஓகேங்களா? இதுவே எங்களுக்கு லீடிங் தரோம். ஒரு ரெண்டே கால் ஓட்டு, ரெண்டே கால் கோடி ஓட்டு இருந்தால் போதுங்க, ஜெயிச்சிடலாங்க. ரெண்டே கால் ரெண்டரை கோடி ஓட்டு இருந்தால் ஜெயிச்சிடலாம். ரெண்டே கால் கூட ரெண்டரைன்னு வச்சுக்கலாம். ஆக்சுவலாக மூணு இந்த நீங்கள் சொல்கிற மாதிரி இருமுனை போட்டி தான். சொல்கிற மாதிரி ஏடிஎம்கே ஒரு பெரிய பவர், அவங்களுக்குன்னு ஒரு ஓட் பேங்க் இருக்குன்னு நீங்கள் சொல்லப்பட நம்பினாலுமே அப்போ ரெண்டு கோடியே போதுன்ற, ஓகேங்களா? அந்த
சரி, நீங்க சொல்ற மாதிரியும் மக்கள் சொல்ற மாதிரியும் இந்த வெயிட்டிங் ஃபார் சேஞ்ச் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். தவெகவுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பது குறித்தும், இப்போ திமுக செய்யக்கூடிய அரசியல்கள் என்ன என்பது குறித்தும் பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.